வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஆரோக்கியமான பச்சை சுண்டைக்காய் பாசிப்பருப்பு கூட்டு தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சிருக்கேன். பச்சை சுண்டைக்காயினுடைய பயனுன்னு நம்ம பார்த்தோம்னாங்க, பசி உணர்வை தூண்டுறதுக்காகட்டும், வயிற்றுப்போக்கை சரி செய்யறதுக்காகட்டுங்க, அஜீர்ணம், மூலம், அதாவது மூல நோய், பைல்ஸ் ப்ராப்ளத்தை எல்லாம் சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. சளி தொல்லை, ரத்த சுத்திகரிப்புக்கு, எலும்பு பலம் பெற, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ஏற்றதுங்க. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறனாலங்க 40 வயசுக்கு மேலே ஒரு சிலருக்கு வந்து எலும்பு தேய்மானமாகும். அவங்க இந்த சுண்டைக்காவை அடிக்கடி உணவில் சேர்த்திக்கும் போது தேவையான கால்சியம் சத்து கிடைக்குங்க. அதனால எலும்பு வளம் பெறறதுக்கு, அதாவது எலும்பு பலம் பெறறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. பச்சை சுண்டைக்காய் 400 கிராம் பக்கம் எடுத்து வச்சிருக்கேங்க. 100 கிராம் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. கூட்டுக்கு தேவையான தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. இது கூடவே 2 பெரிய சைஸில் தேங்காய் சில்லு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா தருதருன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு தருதருன்னு அரைச்சிக்கலாம். அதுக்கு ரொம்பவும் தருதருன்னு அரைக்கக்கூடாது. இப்போ தேங்காய் விழுது அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ சுண்டைக்காவை இடிக்கல் இல்லைங்க, சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்தால் இந்த மாதிரி லேசாக நம்மளுக்கு பிரிஞ்சு வரும். எல்லா சுண்டைக்காவையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவும் தட்ட வேண்டியது இல்லைங்க, ஓரளவுக்கு தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். அதனால் சுத்தமாக கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ சுண்டைக்காய் எல்லாமே இடித்து வச்சாச்சுங்க. தேவையான எல்லா பொருளுமே நறுக்கி வச்சுட்டேங்க. இப்போ சுண்டைக்காய் கூட்டுக்கு வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ கூட்டுக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட 10 to 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 5-6 பூண்டு பல் 1-2 தட்டி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சின்ன சைஸில் 2 நாட்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரக்கும் கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூட தட்டி வச்சிருக்கிற சுண்டைக்காய் சேர்த்து ஒரு 4 to 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 4-5 நிமிஷம் வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்திக்கும் போது கூட்டு நல்லாயிருக்கும். இது கூட சுண்டைக்காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க.
ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். 8 to 10 நிமிஷத்தில் வெந்துடும். வேகட்ட சுண்டைக்காய் மூடி போட்டுக்கலாம். சுண்டைக்காய் 8 to 10 நிமிஷம் வேக விட்டாச்சுங்க. இனி ஒரு 3-4 நிமிஷம் வெந்தால் சரியாக இருக்கும். இது கூட நம்ம பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம். நான் பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். கூட்டுக்கு கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு 3-4 நிமிஷம் கொதிச்சு வரும்போது சுண்டக்காய் உண்ணி கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ தேங்காய் அரைச்சி விட்டு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சுங்க. கூட்டு தயாராகிடுச்சு. கடைசியாக மல்லித்தலையை தூவி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் ஆரோக்கியமான பச்சை சுண்டக்காய் பாசிப்பருப்பு கூட்டு செய்துட்டேங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட அருமையாக இருக்கும். வெறும் சாதத்து கூட இந்த பச்சை சுண்டக்காய் கூட்டு வச்சு நம்ம பெரட்டி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.